வீர சாம்பவர் படை, பீம் இந்தியா, தயா அமைப்பு இணைந்து ஒழுங்கு செய்திருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தலைநகரில் தமிழ்நாடு முழுவதும் சாதி வெறி சக்திகளை ஒடுக்குவதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கும் அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றம் மலையை தர்காவை முன்னிறுத்தி ஒரு கலவர பூமியாக ஆக்குவதற்கு ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதா சங் பரிவார் கும்பல் தொடர்ந்து கடந்த ஜனவரி முதல் முயற்சி செய்கிறது. தொடக்கத்தில் சற்று தளர்வாக இருந்த தமிழ்நாடு அரசு தற்போது நீதிமன்ற தீர்ப்பு வந்தாலும் சரி அதை அமலாக்க மாட்டோம், அந்த தீர்ப்பு ஒரு தனிநபருடைய விருப்பங்களின் சாதிய மனோபாவத்தில் வருகிற தீர்ப்பாக இருக்கிறது, இது தமிழ்நாட்டு மக்களை பிளவுபடுத்துகிற தீர்ப்பாக இருக்கிறது என்பதை நடவடிக்கை எடுக்க தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாடு மக்கள் இயக்கங்கள் இந்த மண்ணிலே பூர்வகுடி மக்களும் இஸ்லாமிய சொந்தங்களும் மத சிறுபான்மை மக்களும் இணைந்து வாழக்கூடிய ஒரு பூமி. இந்த பூமியை கலவர பூமி ஆக்குற சாதி வெறியோடு தென் மாவட்டங்களிலே மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் காதலித்தால் படுகொலை, திருமணம் செய்தால் படுகொலை என்கிற அளவிற்கு சாதி ஆணவ படுகொலைகள் தலைவிரித்தாடுகிறது. அதற்கெதிராக ஒரு சிறப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வர வேண்டும். அதே நேரம் இந்த மதவெறி சக்திகளை ஒடுக்குவதற்கு மதவெறி தடுப்பு சட்டம் ஒன்றை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும். கர்நாடகாவில் மதவெறி தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல தமிழ்நாடு அரசும் கொண்டு வர வேண்டும். சாதி வெறி சக்திகள் மீது இரக்கம் பார்க்காமல் கடுமையான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். அந்தந்த வட்டாரங்களிலே அந்தந்த வட்டாரங்களைச் சேர்ந்த சாதிய ஆய்வாளர்கள், சார்பு ஆய்வாளர்கள் இருக்கக்கூடாது. மாற்று சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் தான் அந்தந்த காவல் நிலையங்களிலே அந்தந்த சரகங்களிலே இருக்க வேண்டும். அந்த பகுதியில் வன்னியர் பகுதி என்றால் வன்னியர் அதிகாரிகள் இருக்கக்கூடாது. தேவமார்கள் ஏரியா என்றால் அந்த ஏரியாவிலே தேவமார் அதிகாரிகள் இருக்கக்கூடாது. கவுண்டர் ஏரியா என்றால் கவுண்டர்களால் நிர்வகிக்கப்படுவதாக அரசு அதிகாரமோ காவல்துறையோ இருக்கக்கூடாது. அதை பிரித்து போட்டு அங்கு இருக்கிற சமூக மக்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் வழங்கப்பட்ட கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட பஞ்சமி நிலங்களை கைப்பற்றி ஆதிக்க சக்திகள் கையிலே வைத்திருக்கிறார்கள். அதற்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை வெட்டுவது, கொலை செய்வது என்கிற செயல்கள் தொடர்கிறது. இதற்கு எதிராக தமிழ்நாடு அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம். பஞ்சமி நில போராளிகளுக்கு ஆதரவாக பாதுகாப்பாக தமிழ்நாடு அரசு இருக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக முன்வைக்கிறோம். நன்றி. மீதா பாண்டியன், தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிய லெனினிய மாவோ சென்டர். தோழர் ரவிச்சந்திரன் அவர் பேசுவாங்க. எங்க சென்னை தலைமை தலைவர் உட்கார்ந்து.
ஜெய்பி. புரட்சியாளர் அம்பேத்கர் நாம வாழ்க. வீர சாம்பவர் படையும் தாயக மக்கள் கட்சியும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு இருக்கின்ற சக்திகளை மீது தமிழக அரசு நடவடிக்கை கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கூறுவது, தமிழக அரசுக்கு கூறுவது, நீண்ட நெடுங்காலமாக அமைதியாக இருந்த தமிழகத்தை இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் கும்பல் இன்றைக்கு ஊடுருவி அது உத்தரப்பிரதேச அயோத்தி மாதிரி இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தை ஆக்க முயற்சி செய்து வருகிறது. அந்த முயற்சியை பெருவாரியாக தடுக்க வேண்டும். என்ன செய்வதென்றால், இன்றைக்கு எப்படி தமிழகத்தில் ரவுடிகளையும் திருடர்களையும் எப்படி போலீஸ் பல்வேறு அடுக்குகளை போட்டு கண்காணித்து வருகின்றதோ, அதுபோல இந்த ஆர்எஸ்எஸ் காவி கும்பலை தனி காவல் படை அமைத்து அவர்களை கண்காணிக்க வேண்டும். அவர்கள் இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும். அம்பேத்கர் கூறுவது போல் இந்து ராஜ்யம் அமையுமானால் அது இந்தியாவின் அழிவாக அமையும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கூறியிருக்கின்றார். அந்த வேலையைத்தான் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் கும்பல் இங்கே திருப்பரம் குன்றத்திலே இஸ்லாமியர்களை ஒடுக்குவதற்காக அயோத்தியில் பாபர் மசூதியை கைப்பற்றுவது போல் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் இருக்கின்ற மசூதியை கைப்பற்றுவதற்காகத்தான் இன்றைக்கு சம்பந்தமில்லாத, தமிழ் மொழிக்கு சம்பந்தம் இல்லாத, தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கூட்டம் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தை அவர்களது மலையாக ஆக்க முயற்சி செய்கிறார்கள். இது போன்ற ரவுடிகள் தான் அவர்கள். இது போன்ற கேடிகளை, ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ கேடிகளை அரசு அப்புறப்படுத்த வேண்டும். தனி காவல் படை அமைத்து அவர்களை கண்காணித்து உடனடியாக கைது செய்து தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கையாக முன்வைக்கின்றோம்.
தமிழ்.